சொன்னாங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் சரிப்பட்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன், நேராக போயிடுறது திருப்பதிக்கு. நம்ம ஊரில் இருக்க சாமியெல்லாம் கும்பிட்றது கிடையாது, நேராக போயிடுறதுல வெளிநாட்டுக்கு, ஆந்திராவுக்கு போயிடுறது.
ஆ, ஆந்திரா.
ஆ, நம்ம ஊரில் இருக்க சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த சாமியெல்லாம் வாழ வைக்க மாட்டோம். ஆந்திராவுக்கு போய் அங்கே இருக்கிறது பெருமாளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பெண்கள்லாம் பார்க்கணும், அந்த வருஷம் முழுக்க சேர்த்து வச்ச காசை கொண்டு போய் அந்த திருப்பதி உண்டியலில் புரட்டாசி மாதம் போட்டு வந்தால் தான் நமக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குது.
அங்க காசே இல்லாத மாதிரி.
ஆ, காசே இல்லாத மாதிரி நீங்கள் காசு போட்டோன்னு அங்கே இருக்கிறவர் அப்படியே உங்கள் கையில் தோடை கழட்டி கொடுக்க போகிற மாதிரி அப்படி அங்கே இருக்கிறது பெருமாளே கிடையாது. குன்று இருக்கும் இடமெல்லாம் கூரன் இருப்பான் என்பதே ஐதீகம். அதனால் பெருமாளை கும்பிட்றவங்களாம் கோச்சிக்க கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருமாள். பழனி படுமா? ஹலோ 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 நாலரை. பழம் நீ அப்பா, ஞான பழம் நீ அப்பா, தமிழ் ஞான பழம் நீ அப்பா.
பழனியப்பா
ஞான பழம் நீ அப்பா, தமிழ் ஞான பழம் நீ அப்பா. சபை தண்ணில் திரு சபை தண்ணில் உருவாக்கும் புலவோர்க்கு பொருள் கூறும் பழம் நீ அப்பா, ஞான பழம் நீ அப்பா, தமிழ் ஞான பழம் நீ அப்பா.
முருகா.
கண்ணொன்று கனலாய் வந்தாய், நெற்றி கண்ணொன்று கனலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றார், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றார். கார்த்திகை பெண் பால் உண்டா, திரு கார்த்திகை பெண் பால் உண்டா, உலகண்ணை அணைப்பானே திருமேனி பொருட்கூர் தமிழ் ஞான பழமியப்பா. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு.
ஊருண்டு பேருண்டு உறவுண்டு துகமுண்டு உற்றாஜ சாரும் உண்டு.
நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலேயே நீ வாழ இடமும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலேயே நீ வாழ் இடமும் உண்டு. தாயுண்டு மனமுண்டு தாயுண்டு மனமுண்டு அன்புள்ள தந்தைக்கு தாயாக பாசமுண்டு. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் அவையில் தமிழுக்கு உரிமை உண்டு. மாறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. ஏறுமகிழ் ஏறு ஈசனிடம் நாடு, ஏறுமகிழ் ஏறு ஈசனிடம் நாடு, இன்முகம் காட்டவாணி. ஏற்றுக்கொள்வான் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவாணி, என்னுடன் ஓடிவாணி. கந்தரை பணிந்து காரியம் துவங்கின. நன்றி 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 நன்றி. கந்தரை பணிந்து காரியம் துவங்கியிருந்தால் வாங்க.
இந்த மைக்ல கெயின் வைனே, கெயின் கெயின் வைனே.
அவுட்டரை கட் பண்ணிருங்களே.
வள்ளிநாயகை நடிக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் அவர்களுக்கு மறவர் கரிசல்குளம் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை ஊத்தி கௌரவப்படுத்துகிறது.
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தியதற்கு எனது சார்பாகவும் நாடக குழு சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். கந்தரை பணிந்து காரியம் துவங்கியிருந்தால் அண்டருக்காய் நெஞ்சிருந்து எம்பளத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டனென தொண்டு செய்வது எக்காலம் தொண்டனுக்கு தொண்டு செய்ய இறங்கி வருவாராம் சிவபெருமான். அதனால தான் அன்று மதுரையின் பதியிலே அறுபத்தி நான்கு திருவிளையாட புரிந்தார். நமக்காக தான் விறகு விற்றார், மாணிக்கம் விற்றார், வளையல் விற்றார். யாரு? உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவர் கிடையாது. சிவபெருமானே பக்தர்களுக்காக இறங்கி வந்து விறகு விற்றாராம், மாணிக்கம் விற்றாராம், வளையல் விற்றாராம். எந்த கடவுளுமே நம்ம சாமியை கும்பிட்டோம் அப்படின்னா பக்தர்களுக்காக வேலைக்காரனாக இறங்கி வந்து எந்த கடவுளும் செய்ய மாட்டார். ஆனால் பக்தர்களுக்கு வேலைக்காரனாக தொண்டனுக்கு தொண்டு செய்யக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா சிவபெருமான் மட்டும்தான். எத்தனை பேர் வீட்டில் சிவலிங்கத்தை வச்சு சாமி கும்பிட்றீங்க? கை தூக்குங்க. பெண்கள்லாம் கை தூக்குங்கத்தா. ஆண்கள்லாம் நீங்கள் தினமும் சாமி கும்பிட்றீங்களாக்கு? ஆ. சிவலிங்கத்தை வச்சு சாமி கும்பிட்றவங்க எத்தனை பேர் வீட்டில் கை தூக்குங்க? யாருமே கிடையாது. சிவ ஆ இல்லை, சிவன் கோயில் தான். லிங்கத்தை வச்சு கும்பிட்றீங்களான்னு கேட்குறேன். வீட்டில் வீட்லேயும் கும்பிட்றீங்களா? பரவாயில்லையே. அப்புறம் என்ன, பொதுவாகவே வந்து எல்லா ஊர்லேயும் கை தூக்க மாட்டாங்க, சிவலிங்கத்தை வச்சு சாமி கும்பிட மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா சிவன் நிறைய சோதிப்பார். எல்லா கடவுளும் ராஜ அலங்காரத்தில் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான் மட்டும் எப்படி இருப்பாரா? ருத்ராட்ச கொட்டையும் பட்டையும் போட்ட மணிக்கு தான் இருப்பார். அதனால தான் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, சிவனை கும்பிடாதீங்க, நிறைய சோதிப்பார், இருக்கிறது இல்லாமல் போயிடும் அப்படின்வாங்க. சோதிச்ச எல்லாரையுமே சாதனையாளராக மாற்றக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா சிவபெருமான் மட்டும்தான். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி படிச்சிருந்தா தெரியும் அப்பேற்பட்ட சிறப்பான கடவுள். எதுக்காக கடவுள்லாம் சோதிக்கிறாரு? ஒரு முறை என்ன பண்ணாரா, சிவபெருமான் காசிமா நகரிலே பிச்சைக்காரனாக உருமாறி பிச்சை எடுத்திருக்காரு. காலையிலிருந்து மாலை வரையும் பிச்சை கேட்கிறாரு, யாரும் பிச்சை போட்ட பாடு கிடையாது. கடைசியா போய் ஒரு பிச்சைக்காரன்டே பிச்சை கேட்கிறாரு. யாரு? சிவபெருமான் ஆகப்பட்டு. அந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணா, நாலு வீட்டில் வாங்கி வச்சிருக்க சாப்பாட்டை எடுத்து இவர் கையில கொடுத்துட்டான். இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா நிறைய வச்சிருக்கவங்களுக்கே கொஞ்சமாக தர மனசு வர மாட்டேங்குது, இவனே நாலு வீட்டில் பிச்சை எடுத்து வச்சிருக்கான், கேட்டோன்னே மொத்த சாப்பாட்டை எதுக்கு நம்மகிட்ட கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி சிவபெருமான் பார்க்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, அப்பா நீ ஏன் நாலு வீட்டில் பிச்சை எடுத்து வச்சிருக்க, கேட்டோன்னே என்கிட்ட மொத்தத்தையும் கொடுத்துறியே, நீ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பிச்சைக்காரன் சொன்னானா, நீ பசியோடு இருக்கேன்னு சொன்னியே, மொதல் நீ சாப்பிடு, அதுக்கப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னானா. இல்லை வந்திருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பிச்சைக்காரனாக உருமாறி வந்த சிவபெருமான் கேட்க அந்த பிச்சைக்காரன் சொன்னானா, வந்ததெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியும், நீ மொதல் சாப்பிடுன்னு சொல்லு, வந்தது யாருன்னு தெரிஞ்சா உனக்கு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த பிச்சைக்காரன் சொன்னானா, அப்பா எனக்கு தொழுநோய் இருக்கு, என் பக்கத்தில் வரவே எல்லாரும் அருவருப்பு படுவாங்க, ஆனா என்னையும் மனுஷனா மதிச்சு என்கிட்ட வந்து பிச்சை கேட்கிறியே, அதுல இருந்தே தெரியலையா இந்த உலகத்தையே ஆளக்கூடிய பரம்பொருள் நீ என்றுன்னு சொன்னாரா. மெய் சிலிர்த்து போய் நின்றாரா சிவபெருமான். எதுக்காக? பக்தர்களை எல்லோரையும் சோதிப்பதற்கு. எதுக்காக அப்படின்னா கடைசி வரைக்கும் நிலையா ஒரு தெய்வத்தை கும்பிடுறோமான்னு பார்க்கறதுக்காக தான். நம்ம வந்து கும்பிடுவோம் ஒரு தெய்வத்தை. இந்த திருச்செந்தூர் முருகனை போன வருஷம்லாம் கும்பிட்டதை பார்க்கணும். அப்பா சரியான கூட்டம். பௌர்ணமி பௌர்ணமி போய் திருச்செந்தூர் கடல்கிட்ட உட்காந்துட்டு வருவோம். என்ன காரணம்? கேட்கறதான் கொடுக்குறாரு சுப்பிரமணிய கடவுள். ஏன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள்னு நின்னாங்க. முருகப்பெருமானுக்கு நூற்றி எட்டு நாமங்கள். வைகாசி விசாகனா என்னது? நேற்று கும்பிட்டீங்களா எல்லாரும்?
இன்னைக்கு தேவை இன்னைக்கு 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 தான் விசாகம்.
நேற்று நேத்தா இன்னைக்கா முடிஞ்சிருச்சா? இன்னைக்கு தானே.
இன்னைக்கு தான்
சரி, வைகாசி விசாகனா என்னத்தா? பெண்கள்லாம் வாயை திறப்பீங்களா என்ன? மௌன விரதமா? ஆ பேசுகிறவங்க கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. என்னது வைகாசி விசாகனா என்னத்தா? தாடி யாருமே வாயை திறக்க மாட்டீங்களா? உடத்த நாளா? முருகப்பெருமான் பிறந்த நாள். முருகப்பெருமான் வந்து ஆறு ஜோதி ரூபமாக மாறி சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த நாள் முருகப்பெருமான் பிறந்த நாள். சூரபதுமனை வதம் செய்ய எந்த கடவுளுமே அழிக்கணுன்றதுக்கு பிறப்பெடுக்கவே கிடையாது. எந்த கடவுளுமே இவர் அழிக்கணும் அப்படின்னு எந்த கடவுளுமே பிறப்பெடுக்கல. ஆனா ஒரு கடவுளை ஒரு சூரனை வதம் செய்வதற்காக பிறக்கப்பட்ட கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான் மட்டும்தான். சூரனையும் பதுமனையும் வதம் செய்வதற்காகவே பிறக்க பிறப்பெடுத்தவர் யார் அப்படின்னா அந்த முருகப்பெருமான். அப்பேற்பட்ட சிறப்பு இருக்கு. இந்த திருச்செந்தூர் முருகன் சரிப்பட்டு கொஞ்சம் அமைதியா இருங்க தம்பி.
தம்பிகளா
ம் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லைன்னாங்கல்ல. ஏன் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லைனாங்க? நூற்றி எட்டு நாமங்கள் இருக்கு முருகப்பெருமானுக்கு. ஏன் சுப்பிரமணியன் என்ற பேரை மட்டும் குறிப்பிட்டு சொன்னாங்க அப்படின்னா, திருச்செந்தூர்ல தான் முருகப்பெருமானுக்கு சுப்பிரமணியன் என்ற பேர். இந்த திருச்செந்தூர்ல பன்னீர் இலையில விபூதி கொடுப்பாங்க. இந்த பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதி எடுத்து பூசணும் அப்படின்னா எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் தீரும் என்பது ஐதீகம். இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் சரிப்பட்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன், நேராக போயிடுறது திருப்பதிக்கு.
அங்க ஆ
நம்ம ஊரில் இருக்க சாமியெல்லாம் கும்பிட்றது கிடையாது, நேராக போயிடுறதுல வெளிநாட்டுக்கு, ஆந்திராவுக்கு போயிடுறது.
ஆந்திரா.
ஆ நம்ம ஊரில் இருக்க சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த சாமியெல்லாம் வாழ வைக்க மாட்டோம். ஆந்திராவுக்கு போய் அங்கே இருக்கிறது பெருமாளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பெண்கள்லாம் பார்க்கணும், அந்த வருஷம் முழுக்க சேர்த்து வச்ச காசை கொண்டு போய் அந்த திருப்பதி உண்டியலில் புரட்டாசி மாதம் போட்டு வந்தால் தான் நமக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குது.
அங்க காசே இல்லாத மாதிரி.
ஆ காசே இல்லாத மாதிரி நீங்கள் காசு போட்டோன்னு அங்கே இருக்கிறவர் அப்படியே உங்கள் கையில் தோடை கழட்டி கொடுக்க போகிற மாதிரி அப்படி அங்கே இருக்கிறது பெருமாளே கிடையாது. குன்று இருக்கும் இடமெல்லாம் கூரன் இருப்பான் என்பதே ஐதீகம். அதனால் பெருமாளை கும்பிட்றவங்களாம் கோச்சிக்க கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் எத்தனை இருக்குது, அங்கே போய் கும்பிட வேண்டியது தானே. தச்சுருவா அழகர் கோயிலில் இருக்கார், கள்ளழகரை போய் கும்பிட வேண்டியதானே. எத்தனை பெருமாள், ஆயிரத்தி எட்டு பெருமாள் ஆலயம் இருக்குது தமிழ்நாட்டில். அதெல்லாம் விட்டு விட்டு ஆந்திராவில் இருக்க சாமியை கும்பிடணுமாக்கு? அங்கே இருக்கிறது பெருமாளே கிடையாது. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதே ஐதீகம். ஏன் பெருமாள் போய் மலையில் உட்கார்ந்தார்? வானத்தை நோக்கி கையை வச்சிருக்கிறது முருகப்பெருமாள் தான். ஏன் பெருமாள் கையை அப்படி வச்சிருக்காரு? அங்கே இருக்கிறது முருகன் கோயிலுன்னு சொன்னோன்னா அங்கே வசூலாகுமாக்கும்? நம்ம கூட்டம் அங்கே போகுமா? நம்ம கூட்டம்லாம் சொல்லுவோம், ஏன்டி முக்குக்கு முருகன் கோயில் இருக்குது, ஆந்திராவில் போய் முருகனை பார்க்கணுமா, இங்கே இருக்க முருகனே கும்பிட்டுப்போம், இங்கேயே இருப்போம்னு சொல்லுவோம். இரநூத்தி ஐம்பது கோடி வசூலாயிருக்கு போன வருஷம் மட்டும் திருப்பதிக்கு.
ம்
இரநூத்தி இருபது கோடி வசூலாயிருக்கு திருச்செந்தூருக்கு. என்ன காரணம்? எல்லா காசையும் போய் சாமிக்கு போட்டுட்டு திரும்ப சாமிக்கிட்டே போய் காசு கேட்கறது, காசு கொடு அப்படின்னு சொல்லி. ஒருத்தெல்லாம் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஐஃபோனை திருத்தணிகையில் போட்டு வந்திருக்கேன், உண்டியல்ல தெரியாமல் விழுந்துருச்சு கொடுங்கய்யான்னு சொல்லி கேட்டிருக்கேன்.
ம்
கோயில் சொத்து போப்பான்னு அனுப்பிச்சு விட்டாங்களா. ஆ அப்படி தன்னை மறந்து சாமி கும்பிட்றாங்க. என்ன பண்ண, நம்ம ஊரில் இல்லாத தெய்வத்துக்கு இல்லாத சக்தியா? நம்ம சிவபெருமானுக்கு இல்லாத சக்தியா? நம்ம காளிக்கு இல்லாத சக்தியா? கிடையாது. நம்ம ஊரில் தான் தெய்வம். தென்னாடுடைய சிவனேன்னு தான் சொன்னாங்க, வெளிநாட்டுடைய சிவனேன்னு சொல்ல, வடநாட்டுடைய சிவனேன்னு சொல்ல. தென்னாடுனா எது? தென்னாடுனா எது? நம்ம நாடு. ஆ தென்னாடுடைய சிவனேன்னு தான் சொன்னாங்களே காட்டியே, நம்ம ஊரில் இல்லாத தெய்வத்துக்கு இல்லாத சக்தியா? எந்த உலகத்தில் எந்த நாட்டில் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஆலயம் இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஆலயம் எது அப்படின்னா திருவண்ணாமலை மட்டும்தான். ஏன் திருவண்ணாமலை மட்டும் நினைத்தாலே முக்தினாங்க அப்படின்னா அங்கதான் சிவபெருமான் ஏழு ஜென்மம் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. அதனாலதான் திருவண்ணாமலை மட்டும் நினைத்தாலே முக்தினாங்க. அப்பேற்பட்ட சிறப்பான ஆலயத்தில் நம்ம ஊரில் விட்டுவிட்டு வெளிநாட்டில் போய் சாமி கும்பிடுது. யாராச்சும் போங்கணுமே அஞ்சரை. எழுதந்தானடி தில்லையிலே.
எடுதந்தானடி
அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கோவோட ஆடுகின்றானடி தில்லையிலே. எட்டிலும் மூவரை எழுத வைத்தான், எட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
நமக்கென்று உள்ளதை வணங்கி விட்டான்.
ஆடுகின்றானடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான்.
தந்தையும் தாயும்
ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை. சிவனன்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடு தந்தானடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அறிவுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவிழும் சோழனே பெரும் குளமே, செவிழும் சோழனே பெரும் குளமே.
ஏடு தந்தானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. இறைவனை
இன்னிசை பாட
இறைவனை நாட
இன்னிசை பாட.
திருமுறை கூறிடும் அறநெறி கோபோட ஆடுகின்றானடி தில்லையிலே. அவுட்டர் கட் பண்ணிட்டீங்களாண்ணே? ஹலோ ஹலோ வால்யூம் எங்கண்ணே? ஹலோ ஹலோ கீச்சுன்னு இருக்க. ஹலோ.